Welcome back to my channel. நான் உங்கள் Zakir Hussain, career guidance Guru. இப்போ வந்து நம்ம வந்து ப்ளஸ் டூக்கு அப்புறம் வந்து நீங்கள் என்னென்ன படித்து டிகிரி படித்து அதுக்கப்புறம் வந்து வேலை தேடணும். அதில் வந்து நீங்கள் நல்லபடியாக வந்து ஸ்கோர் பண்ணி எந்த காலேஜில் சேர்றீங்க, நீங்கள் எந்த குரூப் எடுக்கிறீங்க, அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வேலை தேடணும். ஆனால் இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒரு புதுசாக வந்து ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. வேலை முதல்ல உங்கள் கையில் வேலை கொடுத்துட்டு அப்புறம் படிக்க வச்சுக்கிறாங்க. இது நல்லா இருக்கா? முதல்ல வந்து சேரும்போதே வந்து உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலைக்கு சேரும்போது அந்த ட்ரைனிங் பீரியட்ல வந்து உங்களுக்கு வந்து படிக்க வச்சு நீங்கள் என்ன டிகிரி முடிக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வேலை கொடுக்க போகிறாங்க. நல்லா இருக்கா? ரைட், இந்த வீடியோக்குள்ளே போய் டீட்டெயில் ஃபுல்லாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். NATIONAL DEFENCE ACADEMY, அப்புறம் இந்தியன் நேவல் அகாடமி, இது எல்லாமே வந்து மத்திய அரசு ஒரு மிலிட்ரின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து மிலிட்ரியில் வந்து நீங்கள் வேலை பார்க்க போறீங்க. அதுவும் என்னது, ஆஃபீஸர் கேடராக வேலை பார்க்க போறீங்க. அதுக்கு அவங்க என்ன செய்கிறாங்கன்னா +2 குவாலிஃபிகேஷன் வச்சுருக்காங்க. ஒன்று நீங்கள் +2 முடித்தவங்களா இருக்கலாம், இல்லை +2 படிச்சுட்டு இருக்கிற மாணவரும் இருக்கலாம். இப்போ இவங்க எல்லாத்துக்கும் என்ன செய்கிறாங்கன்னா, இப்போ ஒரு Notification வந்திருக்கு யூபிஎஸ்சியிலேருந்து. நீங்கள் அப்ளை பண்ண போகிறது வந்து upsconline.gov.in தான் அப்ளை பண்ண போகிறீங்க. அந்த வெப்சைட்டில் போய் Notification இருக்குது. அந்த Notification வந்து ஃபுல்லாக பாருங்கள். நான் முடிஞ்சால் டிஸ்கிரிப்ஷனில் அந்த Notification கொடுக்குறேன். அவங்க என்னென்ன மாதிரி போஸ்டிங் கொடுக்குறாங்க முதல்ல பார்ப்போமா? என்னென்ன மாதிரி வேலை கொடுக்குறாங்கன்னா, முதல்ல வந்து NATIONAL DEFENCE ACADEMY. National Defence அகாடமினா வந்து அதில் என்னென்ன இருக்கும்னா ஆர்மி, நேவி, ஏர்ஃபோர்ஸ். என்னது நேஷனல் டிஃபென்ஸ் அகாடமியில் என்னென்ன இருக்கும்? Army, navy, air force. ஆர்மியில் வந்து 208 போஸ்டிங் கொடுக்குறாங்க. அதில் வந்து 10 வேலை வந்து பொம்பளை பிள்ளைகளுக்கு ரிசர்வ் பண்ணியிருக்காங்க. அடுத்தது நேவி. நேவியில் வந்து 42 போஸ்ட்டு, அதில் வந்து 6 சீட்டு வந்து ஃபீமேல் கேண்டிடேட்க்கு சொல்லியிருக்காங்க. அடுத்தது ஏர்ஃபோர்ஸ். அந்த ஏர்ஃபோர்ஸில் வந்து ஃப்ளையிங் பறக்கிறதுலேயே இருக்குது, நான் ஃப்ளையிங் சொல்லியிருக்கு. ஃப்ளையிங்கில் வந்து மொத்தம் 92 போஸ்ட்டு, அதில் வந்து 2 சீட்டு வந்து ஃபீமேல் கேண்டிடேட்க்கு ரிசர்வ் பண்ணியிருக்காங்க. அடுத்தது கிரவுண்ட் டியூட்டிஸ், அதாவது டெக்னிக்கலில் வந்து 18 சீட்டு, அதில் 2 சீட்டு வந்து உமன்ஸ் கேண்டிடேட்க்கு ஃபில் பண்ணியிருக்காங்க. அப்புறம் கிரவுண்ட் டியூட்டிஸ்னு ஒன்று இருக்குது, அதில் வந்து 10 சீட் இருக்குது, அதுலேயும் வந்து 2 சீட் வந்து உமன்ஸ் கேண்டிடேட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் நேவல் அகாடமியில் வந்து ஒரு 26 சீட்டு, அதில் வந்து ஒரு 5 சீட்டு வந்து உமன்ஸ் கேண்டிடேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
மொத்தம் 406 போஸ்ட்டு. எவ்வளோ? 406 போஸ்ட்டு. இதுக்கு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் சொல்லி என்ன படிச்சிருக்காங்கன்னா, நீங்கள் வந்து இந்தியனாக இருக்கணும், +2 முடிச்சிருக்கணும். அதாவது +2வில் வந்து ரெண்டு கேடர் இருக்கு. For army wings and national defence அகாடமிக்கு வந்து என்டிஏக்கு வந்து 12th pass இருந்தால் போதும். அதே மாதிரி air force and naval wings national defence அகாடமியில் வந்து இந்த போஸ்டிங்கில் வந்து 12th வந்து ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் படிச்சுக்கணும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து ஏஜ் என்ன லிமிட் சொல்கிறாங்கன்னா, நீங்கள் பிறந்தது வந்து 2 ஜூலை 2006லேருந்து நீங்கள் வந்து 1 ஜூலை 2009க்குள்ளே பிறந்திருக்கணும். மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் பிறந்த தேதி என்னன்னா 2 ஜூலை 2006லேருந்து 1 ஜூலை 2009 வரை நீங்கள் பிறந்திருக்கணும். இது அப்ளை பண்ணுறதுக்கு வெப்சைட் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், upsconline.gov.inல. என்னைக்கு லாஸ்ட் டேட்னா இந்த வருஷத்தோட கடைசி நாள் என்னது 31/12/2024 சாயங்காலம் 6 மணிக்குள்ளே நீங்கள் இது பண்ணணும். அதில் ஏதாவது கரெக்ஷன்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா வந்து அதில் வந்து ஒரு வாரம் டைம் கொடுக்குறாங்க. ஏதாவது நீங்கள் கரெக்ஷன்ஸ் வேணும்னா 7ஆம் தேதி ஜனவரி 2025க்குள்ளே நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இதுக்கான ஃபீஸ் வந்து ஓசி அண்ட் ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்து 100 ரூபா தான். 100 ரூபா தான் வந்து ஃபீஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுலேயே வந்து எஸ்சி, எஸ்டி அண்டு உமன்ஸ் கேண்டிடேட்டுக்கு ஃபீஸ் கிடையாது. ஸோ அதனால வந்து எல்லாருமே இதை அப்ளை பண்ணுங்க. இதுக்கான சிலபஸ் முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இதுக்கான சிலபஸ் என்னன்னா, மொத்தம் வந்து 1800 மார்க்குக்கு ஃபிக்ஸ் பண்றாங்க. அந்த 1800 மார்க்கில் வந்து முதல்ல எக்ஸாமினேஷனுக்கு எப்படி வைக்கிறாங்கன்னா 900 மார்க்குக்கு எக்ஸாமினேஷன் வைக்கிறாங்க. அந்த 900 மார்க் எக்ஸாமினேஷன்ல வந்து காலையில வந்து மேக்ஸ் வைக்கிறாங்க. மேக்ஸில் வந்து 2.5 மணி நேரம், 300 மார்க்கு. அப்புறம் ஜென்ரல் எபிலிட்டி டெஸ்ட்னு சொல்லி மத்தியானம் வைப்பாங்க. அது வந்து ஒரு 2.5 மணி நேரம், அது வந்து 600 மார்க்கு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஸோ மேக்ஸில் பார்த்தோம்னா உங்களுக்கு என்ன மாதிரி சிலபஸ் இருக்கும்னா, இப்போ நீங்கள் +2 படிக்கிறீங்களா அந்த சிலபஸ் தான், நீங்கள் அதிகம் யோசிக்க தேவையில்லை. இப்போ +2வில் உங்களுக்கு என்னென்ன சிலபஸ் இருந்தது? Algebra, matrix, determinants, trigonometry, analytical geometry, differential calculus, integral calculus, vector algebra, statistics. இது எல்லாமே மேக்ஸ்க்கு வந்து 300 மார்க்குக்கு வந்து டெஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து மத்தியானம் வந்து உங்களுக்கு வந்து ஜென்ரல் எபிலிட்டின்னு சொல்லி வைக்கிறாங்க 600 மார்க்குக்கு. இந்த 600 மார்க்கில் வந்து ஒரு 200 மார்க் வந்து இங்கிலீஷ் கேட்டுருவாங்க. ஒரு 200 மார்க் வந்து இங்கிலீஷ் இருக்கும். அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கிற 400 மார்க்கில் வந்து அவங்க என்ன செய்கிறாங்கன்னா இங்கிலீஷ் வந்து பார்ட் ஏன்னு வச்சுக்கிறாங்க. ஜென்ரல் ஜென்ரல் நாலேஜ் வந்து ஒரு 400 மார்க் வைக்கிறாங்க. இதுக்கு வந்து பார்ட் பின்னு வைக்கிறாங்க. இதில் ஒரு 400 மார்க்கு. இந்த 400 மார்க்கில் வந்து எப்படி இருக்கும்னா, மிச்சம் இருக்கிற 400 மார்க்கில் வந்து உங்களுக்கு என்னென்ன இருக்கும்னா வந்து இங்கிலீஷை வந்து பார்ட் ஏன்னு வச்சிருக்கிறாங்க, இங்கிலீஷ்னு. பார்ட் பின்னு சொல்லி ஜென்ரல் நாலேஜ்னு டைட்டில் வச்சுட்டு அதில் வந்து உங்களுக்கு என்னென்ன இருக்கும்னா வந்து செக்ஷன் ஏன்னு சொல்லி ஃபிசிக்ஸ் இருக்கும், செக்ஷன் பி சொல்லி கெமிஸ்ட்ரி இருக்கும், அடுத்தது செக்ஷன் சின்னு சொல்லி ஜென்ரல் சயின்ஸ் இருக்கும், அடுத்தது வந்து செக்ஷன் டின்னு சொல்லி ஹிஸ்ட்ரி ஃப்ரீடம் மூவ்மெண்ட் பற்றி இருக்கும், அடுத்தது வந்து செக்ஷன் இ சொல்லி ஜாகிரஃபி இருக்கும், அப்புறம் செக்ஷன் எஃப்னு சொல்லி கரண்ட் ஈவெண்ட்ஸ் இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு எல்லாமே இருக்கும். இதில் வந்து மார்க் வெயிட்டேஜ் 400 மார்க் சொன்னாங்களே செக்ஷன் பார்ட் பியில், அதில் வெயிட்டேஜ் எப்படின்னா ஃபிசிக்ஸ்க்கு வந்து 25%, கெமிஸ்ட்ரிக்கு வந்து ஒரு 15%, ஜென்ரல் சயின்ஸ்க்கு ஒரு 10%, ஹிஸ்ட்ரி அண்ட் ஃப்ரீடம் மூவ்மெண்ட்டுக்கு ஒரு 20%, ஜாகிரபிக்கு 20%, கரண்ட் அஃபேர்ஸ்க்கு வந்து ஒரு 10%. இப்படி தான் வந்து சிலபஸ் ஃப்ரேம் பண்ணுவாங்க. ஸோ அதனால வந்து இப்போ நீங்கள் எல்லாருமே வந்து என்ன செய்யலாம், இப்போ +2 படிச்சுட்டு இருக்கீங்க, நீங்கள் வந்து எந்த குரூப் இருந்தாலும் நீங்கள் தைரியமாக அப்ளை பண்ணுங்க. எஸ்பெஷலி ஜேஇ ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இல்லை, ஏன்னா அதில் ரெண்டு செக்டராக இருக்குன்னு சொல்கிறோம். ஒன்று ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மேக்ஸ் குரூப் ஒன்று இருக்குது, அப்புறம் ஜென்ரல் குரூப் இருக்குது. எல்லாருமே அப்ளை பண்ணுங்க. இது வந்து மொத்தம் வந்து எவ்வளோ மார்க்குக்குன்னா வந்து 1900 மார்க்குக்கு. அப்புறம் வந்து மறுபடியும் ஒரு 900 மார்க் வந்து அவங்க என்ன செய்கிறாங்கன்னா எஸ்எஸ்பின்னு சொல்லி ஒரு டெஸ்ட் வைக்கிறாங்க. அந்த டெஸ்ட்டில் வந்து நீங்கள் பாஸ் பண்ணீங்கன்னா வந்து மொத்தம் 1800. இந்த 1800ல் வந்து ஆல் இண்டியா ரேங்க் பண்ணுவாங்க. இந்த ஆல் இண்டியா ரேங்க் பண்ண பிறகு வந்து உங்களுக்கு போஸ்டிங் கொடுத்துருவாங்க. உங்களுக்கு என்னென்ன மாதிரி போஸ்டிங் இருக்குன்னு முதல்ல அது தெரிஞ்சுக்கோங்க. இது முடித்த பிறகு உங்களுடைய போஸ்டிங் அண்ட் சம்பளத்தை பார்த்தீங்கன்னா மலைச்சு போயிடுவீங்க. லெப்டினன்ட்லேருந்து மேஜர் வர. முதல்ல வந்து நீங்கள் வந்து லெப்டினன்ட் லெவலில் வந்தீங்கன்னா ஸ்டார்டிங் சேலரி 56,100 ரூபாயிலிருந்து 1,77,000 ரூபா வரை. அப்புறம் வந்து நீங்கள் கேப்டன் லெவலில் இருந்தீங்கன்னா 61,300 ரூபாலேருந்து 1,93,000 ரூபா. மேஜர் லெவலில் இருந்தீங்கன்னா 69,400 ரூபாயிலிருந்து 2,07,200 ரூபாய் இன்னைக்கு மதிப்புக்கு. ஸோ அதனால வந்து உங்களுக்கான இது வந்து ப்ரொமோஷன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் முடித்த பிறகு உங்களுக்கு இப்போ நீங்கள் வந்து அந்த ட்ரைனிங் முடிச்சிடுறீங்க. முடித்த பிறகு உங்களுக்கு எந்தெந்த மாதிரி வந்து போஸ்டிங் கொடுப்பாங்கன்னா, ஆர்மி கேடரில் வந்து உங்களுக்கு பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் இல்லைன்னா பிஏன்னு சொல்லி டிகிரி கொடுப்பாங்க. அடுத்தது நேவலில் வந்து பிடெக் டிகிரின்னு சொல்லி கொடுப்பாங்க. ஏர்ஃபோர்ஸில் வந்து BTech degree or BSc or BSc computer science சொல்லி இது கொடுப்பாங்க. இது 2.5 வருஷம் ட்ரைனிங். நம்ம 3 வருஷத்துக்குள்ள உங்களுக்கு டிகிரி கொடுத்துட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு என்ன டிகிரி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு என்ன செஞ்சுருவாங்க, ஆஃபீஸர் கேடர் வந்து கொடுத்துருவாங்க. மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் ஆர்மியில் போனீங்கன்னா பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் பிஏன்னு சொல்லி கொடுப்பாங்க. நேவல் கேடரில் பார்த்தீங்கன்னா பிடெக் டிகிரின்னு சொல்லி கொடுப்பாங்க. ஏர்ஃபோர்ஸ் கேடரில் வந்து பிடெக் டிகிரி ஆர் பிஎஸ்சின்னு சொல்லி கொடுப்பாங்க. ஸோ இது வந்து எல்லாமே வந்து ஒரு ஆஃபீஸர் இதுதான். ஸோ இதுக்கான மெடிக்கல் என்னென்ன இருக்குன்னு அது எல்லாமே வந்து நான் Notification வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் அட்டாச் பண்ணுறேன். அந்த இதில் எல்லாமே நீங்கள் பாருங்கள். ஸோ இது எல்லாருமே வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து எத்தனையோ எக்ஸாம் இனிமேல் எழுத போகிறீங்க. இப்போ நீங்கள் வந்து ப்ளஸ் டூக்கு ரொம்ப சின்சியராக படிச்சுட்டு இருக்கீங்க. ஸோ அதனால் வந்து இந்த எக்ஸாம் ஆல்மோஸ்ட் வந்து ஏப்ரலுக்கு மேலே தான் இருக்கும், புரியுதா? ஸோ அதனால் வந்து நீங்கள் ஏப்ரலுக்கு மேலே வந்து நீங்கள் நிறைய என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லாம் எழுதுவீங்க. இந்த எக்ஸாமும் வந்து நீங்கள் இப்போ முதல்ல அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் ப்ளஸ் டூ எக்ஸாம் முடித்தோடனே எக்ஸாம்ஸ் இருக்கும். சப்போஸ் வந்து இதில் கிடச்சிச்சின்னா உங்களுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை கிடச்சிரும். எல்லாத்துக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். முதல்ல வந்து வேலை வாங்கிட்டு படித்தா எப்படி இருக்கும், அதுவும் சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை வாங்கிட்டு படித்தா எப்படி இருக்கும். எல்லாருமே அப்ளை பண்ணுங்க. செலக்ட் ஆறு ரெண்டாவது விஷயம். முதல்ல வந்து நம்ம அப்ளை பண்ணணும். ஸோ எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே அப்ளை பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். All the best. என்னது இவ்வளோ நேரம் நான் வீடியோ சொல்லியிருக்கேன், அதுக்கு என்னது இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க என்ன செய்யணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். எப்போ நான் சொன்ன மாதிரி தான், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப். கண்டிப்பாக வந்து எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். பாய்.